கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். தொடர்ச்சியாக கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை வந்து நமக்கு ஒரு பலத்தை தருகிறதா இருக்கிறது. நாம் ஆயத்தமாக கர்த்தருடைய வார்த்தை நமக்கு உதவி செய்கிறது. ஆகவே நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் வந்து உண்மை உண்மையாகவும் அது வாஞ்சியோடும் தாகத்தோடு நாம் கேட்டு அவைகளை நாம் கை கொள்வோம். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்த நாங்கள் நம்முடைய கோல், அதாவது நம்முடைய கையில் இருக்கிற கோலை குறித்து நாங்கள் பார்த்தோம். பாருங்க, அதுக்கு அநேக காரியங்களை நாம் அதை பார்த்தோம். அந்த கையில் இருக்கிற கோலை குறித்து பாருங்க, இந்த அந்த கோலை உடையவர்கள் வந்து நான் சொல்லுகிறேன் பாருங்க, கர்த்தருக்காக அவன் வந்து அவர்கள் வந்து பயன்படுத்துவார்கள். ஆனால் அதை தங்கள் இஷ்டத்துக்கு பயன்படுத்துவார்கள். அதான் நான் அந்த காரியத்தை கடந்த முறை பார்த்தோம். மூன்று காரியத்தை நான் உங்களுக்கு சொன்னேன் பாருங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து தங்கள் திறமையை பயன்படுத்தி ஊழியம் செய்வார்கள், முதல் காரியம். ரெண்டாவது காரியம், அப்படிப்பட்டவர்கள் தேவன் தங்களை ஊழியத்துக்கு இன்னும் அழைக்காமல் இருக்கும் போது ஒரு மனுஷன் ஊழியத்துக்கு அழைத்தால் அவசரப்பட்டு மனுஷனை நம்பி ஊழியத்துக்கு வருவார்கள். ரெண்டாவது காரியம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, அப்படிப்பட்டவர்கள் காலப்போக்கிலே உலக மேன்மைக்காகவும் பணம் சம்பாதிப்பதற்காகவும் தேவனுக்கு ஊழியம் செய்வார்கள். பாருங்க, அப்ப அந்த கோலை அவர்கள் பிழையான முறையிலே தங்கள் இஷ்டத்துக்கு பயன்படுத்தும் போது இந்த காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அதனால தான் ஆண்டவர் வந்து மோசேயை பார்த்து ஒரு காரியம் சொல்லுகிறார். அதாவது உன்னுடைய கையில் இருக்கிற அந்த கோலை முதல் நீ கீழே போடுன்னு சொல்லுகிறார். பாருங்க, ஏன் ஆண்டவர் அதை கீழே போடுன்னு சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதான் நாங்கள் இப்ப தியானிக்க போகிறோம். பாருங்க, அப்ப என்ன நடக்குன்னு சொன்னா, ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு மோசே கீழ்ப்படிந்து பாருங்க, யாத்திராகமம் நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் அதுல சொல்லப்பட்டிருக்கு. அவர் என்ன செய்தார் மோசே அந்த கோலை தரையிலே போட்டார். பாருங்க, அப்ப இந்த என்னோட கையில இந்த கோல் இருக்கும் வரைக்கும் நான் இஷ்டத்துக்கு வந்து நானே செய்த கோலை வந்து எனக்கு நான் பயன்படுத்தினேன் அந்த கோலை. ஆனா இப்ப வந்து இந்த கோலை நான் தரையிலே போட வேண்டியதா வந்து விட்டது. கர்த்தர் வந்து என்னோட உன்னோட கையில என்ன இருக்குன்னு சொன்னார், நான் கோல் இருக்குன்னு சொன்னேன். ஆனா இப்ப வந்து ஆண்டவர் சொன்ன அந்த கோலை நீ தரையில போடுன்னு சொல்லிவிட்டார். அப்ப அதுக்கு என்ன காரணம்? ஏன் நான் வந்து நான் கோலை நான் ஏன் தரையிலே போட வேண்டும்? பாருங்க, இதுவரைக்கும் நான் கோலை இஷ்டத்துக்கு நான் பயன்படுத்தியிருக்கிறேன், என்னுடைய நன்மைக்காக, எனக்கு எனக்கு பேர் உண்டாக்குவதற்காக. ஸோ என் இஷ்டத்துக்கு நான் மாம்சத்தில் இந்த கோலை நான் பயன்படுத்தியிருக்கிறேன். ஆனா இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், இப்போ உன்னோட கையில இருக்கிற கோலை நீ இப்ப நிலத்துல போடு, தரையில போடுன்னு சொல்லி. அது ஸோ அதான் இன்றைக்கு நாங்க பார்க்க போகிறோம். பாருங்க, ஏன் நான் இந்த கோலை தரையிலே போட வேண்டும்? இது ஒரு கேள்வி வருகிறது தானே. ஏன் மோசே பார்த்து ஆண்டு சொல்லுகிறார், உன் கோலை தரையிலே போடுன்னு சொல்லி? பாருங்க, ஒரு காரியத்தை சொல்ல வருகிறேன். நான் இதுவரைக்கும் என் இஷ்டத்துக்கு இந்த கோலை பயன்படுத்தினேன். ஆனால் தேவன் இந்த கோலை தனக்கென்று பயன்படுத்த விரும்புகிறார். அதற்காகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கையில் இருக்கிற கோலை நீ வந்து என்ன செய், தரையிலே போடு என்று சொல்லுகிறார். அண்ட் இதுவரைக்கும் நான் என்ன செய்தேன், என் இஷ்டத்துக்கு நான் பயன்படுத்தேன், என்னோட கோல் இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த கோலை கொண்டு நான் பிரதான காரியத்தை செய்யலாம் என்று சொல்லி நான் இஷ்டத்துக்கு பயன்படுத்தினேன். அதை நாங்கள் பார்த்தோம் கடந்த மூன்று காரியத்தை நாங்கள் பார்த்தோம். இஷ்டத்துக்கு பயன்படுத்தும் போது அதை எப்படி வாழ்க்கையில நடக்கும்னு சொல்லி, என்னென்ன காரியம்னு சொல்லி மூன்று காரியத்தை பார்த்தோம். ஆனா இப்ப வந்து நான் வந்து தரையில போடும்படியாக கர்த்தர் எனக்கு சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் தேவன் வந்து இந்த கோலை தனக்கென்று பயன்படுத்த விரும்புகிறார். இதுவரைக்கும் நான் தான் இந்த கோலை பயன்படுத்தினேன் என்னுடைய விருப்பத்தின்படி. ஆனா இப்ப வந்து தேவன் தனக்கென்று இந்த கோலை பயன்படுத்த விரும்புகிறார். அப்ப அதான் இந்த ஆண்டவர் சொல்லுகிறார், தரையிலே போடென்று. சரி, ஒரு கேள்வி வருகிறது, தரையில என்ன இருக்கு? அந்த கோலை தரையிலே போடுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த தரையில என்ன இருக்கு பாருங்க. தரையில என்ன இருக்குன்னா மண் இருக்கு. பாருங்க, தரையில பார்த்தீங்கன்னா எங்கேயும் எல்லா இடம் மண் தான் இருக்கு. அப்ப அதன் அர்த்தம் என்னன்னா, ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். தேவனாய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்துமா ஆனான்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்ப அது என்னன்னு சொன்னால், கர்த்தர் வந்து இதன் மூலமாக எனக்கு நினைப்பூட்ட விரும்புகிறார். என்னென்றா, நான் மண்ணினால் உருவாக்கப்பட்டவன் என்று சொல்லி, அதாவது நானாவே உருவாகவில்லை, என்னை ஒருவர் உருவாக்கினார். அது என்னுடைய தேவன் தான் என்னை உருவாக்கினார். அதை எப்படி உருவாக்கினார்? மண்ணினால் என்னை உருவாக்கினார். பாருங்க, அப்ப அந்த கோலை ஆண்டவர் தரையில போடு சொன்னதுக்கு என்னன்னு சொன்னால், நான் நானாகவே உருவாகவில்லை, என்னை என்னை உருவாக்கினவர் பார்த்தீங்கன்னா தேவன். அவர் எப்படி உருவாக்கினார்? தேவன் தன்னுடைய கையினாலே என்னை உருவாக்கினார். அதாவது அவருடைய கை வந்து என்னை உருவாக்கிட்டு பாருங்க, எவ்வளவு ஒரு காரியம். மற்ற எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வார்த்தையினாலே ஆண்டவர் உண்டாக்கினார். அதை வாசிச்சிங்கன்னா ஆதி ஆமா ஆதி ஆகமத்தில் வாசிச்சிங்கன்னா எல்லாம் வார்த்தையினாலே உண்டாக்கினார். ஆனா இங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து மனுஷனை வந்து தன்னுடைய கையினாலே உருவாக்கினார். அதனால் என்ன அர்த்தமா, அவருடைய கையின் கீழ் நானும் நீங்களும் இயங்க வேண்டும் என்று தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அதற்காகத்தான் ஆண்டவர் வந்து சொல்லுகிறார், கோலை தரையிலே போடுன்னு சொல்லி. இப்ப நாம் இஷ்டத்துக்கு செயல்படுவதற்காக அல்ல, தேவன் எனக்கு சொல்லுகிறபடி நான் செயல்பட வேண்டும். அதான் தேவன் இடத்தில் விரும்புகிறார். அப்ப அதுக்காகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார் வந்து கோலை வந்து நிலத்திலே போடு, மண்ணிலே போடுன்னு சொல்லி. பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினஞ்சாவது அதிகாரம் நாலுல இருந்து அஞ்சு உள்ள வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல, நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கலாம். பாருங்க, இது நாலு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கு. ஸோ முதல் காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம் பார்த்தீங்கன்னா, என்னை நிலைத்திருங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது அவருடைய சித்தம் செய்வதில். அப்ப நான் இஷ்டப்படி செய்யப்பட்டால் தேவனில் நான் நிலைத்திருக்கவில்லை என்றுதான் அர்த்தம். அது முதல் காரியம். அப்ப என்னை நிலைத்திருங்கள் என்று சொல்ல, அப்ப அது என்ன, அவருடைய சித்தத்தை நாம் செய்ய வேண்டும். ரெண்டாவது என்ன சொல்லுகிறார் என்றா, அதாவது நான் அவர் நிலைத்திருந்தால்தான் அவர் என்னில் நிலைத்திருப்பார். பாருங்க, அவர் சொல்லுகிறார், நான் அவர் நிலைத்திருந்தால்தான் அவர் என்னில் நிலைத்திருப்பார். அப்ப இயேசு எனக்குள் இல்லாமல் அவருடைய நாமத்தை நான் பயன்படுத்துகிறோம். இன்றைக்கு இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் நாம் வாழ்வதில்லை, இயேசுவில் நாம் நிலைத்திருப்பதில்லை. ஆனால் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி நாம் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவது காரியம், அப்பொழுதுதான் தேவன் விரும்புகிற கனியை நான் கொடுக்க முடியும். அதான் நீங்கள் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். அப்ப இன்றைக்கு வந்து நாம் அவர் கிறிஸ்துவுக்குள் நான் நிலைத்திருந்தால்தான் அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற கனியை நாம் கொடுக்க முடியும். ஆனால் இன்றைக்கு நாம் கிறிஸ்துவை நிலைத்திருக்காமல் நாம் விரும்புகிற கனியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதான் எப்பயும் பா பார்த்தீங்கன்னா அந்த பிழையான ஒரு காரியத்தில் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். நாம் விரும்புகிற கனியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கிறிஸ்து நம்மிடத்தில் எதை விரும்புகிறாரோ அந்த கனியைத்தான் நாம் கொடுக்க வேண்டும். அதான் மூன்றாவது காரியம். அப்பொழுதுதான் தேவன் விரும்புகிற கனியை நான் கொடுக்க முடியும். அந்த காரியம். நாலாவது வந்து தொடர்ந்து நான் அவர் நிலைத்திருந்தால்தான் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். பாருங்க, ஒரு கனி கொடுத்துட்டு அப்படி திருப்தி இருப்பதில்லை. அப்ப நான் மிகுந்த கனி கொடுக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்றால் தொடர்ச்சியாய் அவரில் நான் நிலைத்திருக்க வேண்டும். அப்ப இதற்காகத்தான் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், கோலை வந்து தரையிலே போடுன்னு சொல்லி சொல்லுகிறார். ஏனென்றால் கர்த்தர் என்னை உருவாக்க விரும்புகிறார். கர்த்தர் என்னை உருவாக்கி நான் அவர்கள் அவரெல்லாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதான் கர்த்தர் நம்முடைய எதிர்பார்க்கிற காரியம். அப்ப ஏன் தரையிலே கோலை போட வேண்டும் என்றால், முதலாவது தேவனில் நிலைத்திருக்க வேண்டும். அதாவது அவரில் சார்ந்து நாம் செயல்பட வேண்டும். அப்ப அதான் மிக முக்கியம். இந்த காரியம் வந்து கர்த்தர் வந்து கோலை தரையில போட சொன்னது வந்து நம்முடைய நன்மைக்காகத்தான். ஏனென்றால் கர்த்தருடைய சித்தத்தின்படி நாம் செயல்பட வேண்டும். நம்முடைய கையில் இருந்த கோலை நாம் இஷ்டத்துக்கு நாம் வந்து பயன்படுத்தி இருக்கலாம். நம்முடைய ஊழிய வாழ்க்கையிலே நாம் இஷ்டத்துக்கு நாம் செயல்பட்டிருக்கலாம். நாம் விரும்புகிறபடி நாம் ஊழியத்தை செய்திருக்கலாம். கர்த்தர் சொல்லாமலே நாம் பல காரியத்தை நாம் செய்திருக்கலாம். ஸோ அதனால் தான் கர்த்தர் சொல்கிறார், உன்னுடைய கையில் இருக்கிற அந்த வெறும் கோல் தான், அதை இப்ப நீ தரையிலே போடு என்றால் நமக்கு அதன் மூலமா கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். பாருங்க, அதான் நாங்க பார்த்தோம். அப்ப யோவான் சுவிசேஷத்துல நாங்க பார்த்தோம். அப்ப கர்த்தர் எதிர்பார்க்கிறார் என்றால் நானும் நீங்கள் அவர் நிலைத்திருந்தால்தான் நாம் வந்து கனிகளை கொடுக்க முடியும். அப்ப அவர் நிலைத்திருந்தால் தான் மிகுந்த கனி கொடுக்க முடியும். அதுதான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். ஆமா, வந்து அவர் நிலைத்திருந்தால்தான் நாம் மிகுந்த கனி கொடுக்க முடியும். பாருங்க, அப்ப இதை நாம் கவனமா இருக்க வேண்டும். அப்ப நாம் இஷ்டத்துக்கு நாம் செயல்படுவதற்கல்ல, ஏதோ நம்முடைய கோல் கையில் இருக்குன்னு சொல்லி நாம் இஷ்டத்துக்கு நாம் செயல்பட முடியாது. கர்த்தர் சொல்லுகிறபடித்தான் நாம் செயல்பட வேண்டும். அதனால் தான் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார் நம்முடைய வாழ்க்கையிலே. அப்ப அந்த கோலை நாம நிலத்திலே போட்டால்தான் அதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள முடியும் பல காரியங்களை. அப்ப ஆண்டவர் வந்து சொன்ன காரியம் அதுதான். அப்ப நாலு காரியம் நாங்க பார்த்து நாங்கள் அந்த காரியத்தை யோவான் சுவிசேஷத்திலே. அப்ப நான் மிகுந்த கனி கொடுக்க வேண்டும்.
அப்ப நான் அவரில் சார்ந்து நான் செயல்பட வேண்டும். அதுதான் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். அப்ப அதுக்காகத்தான் நாம் இந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும். அதாவது நம்முடைய கையில் இருக்கிற கோலை நாம் என்ன செய்ய வேண்டும்? தரையிலே போட வேண்டும். அப்போதுதான் கர்த்தர் வந்து நம்ம எடுத்து பயன்படுத்த முடியும். தொடர்ச்சியாக நாளைக்கு மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.